எவனுமே இல்லை. மான் கிராசிங் ரோடு, மானும் கிராஸ் ஆகுமா. டட்டட்டா டட்டட்டா டட்டட்டான். அங்கே ஒரு சின்னதாக ஒரு ஃபாரஸ்ட்டு. அங்கே ஃபாரஸ்ட்னால் சின்னதாகலாம் இல்லை, அது ஒரு கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் இப்போ தொலைவில் வந்துச்சு. இது என்ன ஒரு இரநூறு முந்நூறு மீட்ரு வர மாட்டேங்குது, அவ்வளோதான். அரை கிலோ அங்கே ஒரு கிலோமீட்டர் இது அளவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தெரிலப்பா நமக்கு இந்த கிலோமீட்ரு அது இதுன்னு. நடுமலைக்கு வந்தாச்சு. தலை வேறு லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்குது. வீடியோ ஃபுட்டேஜ் ஆகுதா என்னான்னு தெரியலையா, இல்லை ஸ்லோவாக எடுக்குதா? ஒரு ஒரு சில செட்டிங்ஸ்லாம் மா ரோடு இல்லையா என்னடா அது, ரோடுலாம் மறுபடியும் ஏழு பதினாலு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் ஓட்டணும். ஏ ஆயோ பெரிய ரோடு தான் வால்பாறை ரோடெல்லாம் இருக்கும். அடா தேயிலைங்க. ஆமாங்க, எடை போட்டு இருக்கணும் மாட்டேங்குது. எல்லாருமே வந்து தேயிலை அரிக்கிறா அது அறக்குறாங்க. என்னென்னா எடை போட்டு வாங்குவாங்களாட்டுங்குது. ஏன்னா இவங்களு இவங்க இவ்வளோ அறுத்தா இவ்வளோ ஒரு நாளைக்கு சேலரி இவங்களுக்கு வரும்னு சொல்லிவிட்டு, அதனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம் கஷ்டம் காய்ஸ், கஷ்டம். கரை அப்படியே எப்படி ஒரு இது மாதிரி போகுது. விபத்து பகுதி கீழே ஒரு ரோடு போகுது. கிட்டத்தட்ட வால்பாறையே சுற்றுனாவே ஒரு வாரம் ஆக மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சின்ன சின்ன ரோடாக இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. ஏன்னா ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ஒரு இடத்துல போய் நின்னாலுமே எப்படியும் ஒரு ஒன் ஹவர் இல்லை ரெண்டு ஒரு டூ ஹவர் ஆயிரும். அந்த அளவுக்கு நமக்கு இது இருக்குது. ஓகேங்களா? அப்படி இருந்துமே நமக்கு நல்ல ஒரு வைபாக வைப் மெட்டீரியலாக இருக்குது. அப்படியே எங்கள் அப்பா கீழேருந்து கட்டியிருக்காங்க. யார் யா நீ? தலைவா தலைவா தலைவி தலைவா தலைவன் தலைவி. டட்டட்டா டட்டட்டா டா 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 டா. இதுனா பரவாயில்ல, ஊட்டி இன்னும் பயங்கரம். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டி வச்சுருக்காங்க வீடு. ஊட்டி மாதிரிலாம் இருக்காதுங்க, ஏன்னா அந்த மாதிரி இருக்குது ஊட்டி. ஊட்டி வந்து டிஸ்ட்ரிக், உதகை மண்டலம் டிஸ்ட்ரிக் இருக்குது. இது வந்து இன்னொரு டிஸ்ட்ரிக், சப் டிஸ்ட்ரிக் மாதிரி தான் இது. ஓகேவா பொள்ளாச்சி. இதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இருக்குது. நம்ம அந்த நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது எல்லாம் செவனாக தான் இருக்குன்னு நினச்சேன். இங்கேருந்து பார்க்குறதுக்கும் பாருங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே காலையில் அப்படியே என்ன சொல்கிறது, குளிர். அக்காமலை பாலம் பார்த்தீங்களா? ஏய் நல்லாயிருக்கு. இந்த பக்கம் ஒரு வண்டி, அந்த பக்கம் ஒரு வண்டி போய்க்கலாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு அடுக்கு. பதினோரு அடுக்கு. ஆனால் கீழேருந்து போகல. இங்கே ஒரு நாலு ரூமு, மேலே ஒரு நாலு ரூமு, அதுக்கு மேலே ஒரு எட்டு ஒரு ஆறு ரூமு, அந்த மாதிரி தான் போக மாட்டேங்குது. அப்படியே ஸ்டெப்புக்கு அது மாதிரி கட்டி வச்சுன்னுக்கிறார் தலைவர். One two three four five six seven எயிட்டுன்னு. ஒரு நீங்களே சொல்லுங்கள், ஒரு இடத்துக்கு வரத்துக்கு என்ன அது என்ஜாய்மெண்ட்டு தான். சுற்றணும், ஜாலியாக இருக்கணும், ப்ரெஷர்லாம் மறந்துட்டு வந்து ஜாலி என்ஜாய் பண்ணுறது தாங்க. ஹோம் ஸ்டே எடுக்கணுன்னா இங்கே தான் வரணும் மாட்டுக்குது. இங்கே எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல. ஆனால் அங்கேயே பரவாயில்ல. அங்கேயே கேட்டாங்கன்னா ஃபுட் ஃபுட்டு தான் கொஞ்சம் அதிகமாக பிடிங்கிட்டாங்க. பெட்ரா ஏதாவது ஹோட்டலில் இருக்கான்னு பாரா.
அன்னைக்கு சாப்பிட்டதே பாரு.
இல்லை இங்கே இந்த லைனில் ஏதாவது இருக்குதான்னு பாரு. இல்லை வந்துட்டுங்களா? முன்னாடியே வந்துட்டுங்கடா.
அந்த கடைக்கு வந்துட்டுங்க.
ம் பெட்ரோல் போடணும் போயிடலாம். இந்தா இது இந்த வழி, இது ஸ்ட்ரெயிட் வழி.
எங்கிறாங்கன்னு தெரியல.
எங்கேயாவது இருப்பானுங்க. பெட்ரோல் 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 அடிக்கணும். அச்சா அச்சா
எங்க அங்கே தான் இருக்கிறாங்களா? நாங்கள் பெட்ரோல் பங்க் அனுக்கிறோங்க.
சரி வரங்கடான்றா.
ஏடிஎம் ஆண்ணா?
ஆ ஃபுல் பண்ணுங்க, எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
ஏடிஎம் இருக்குதா? எங்கே இது?
அக்கா அங்கே ஏடிஎம் எங்கக்கா இருக்குது?
அதில் ஃபஸ்ட் ரைட்டில்.
இந்த இப்போ டேய் நம்ம வந்தவங்க தானே, அந்த ரூட்டில் தான் மாட்டேங்குது.
Five thousand. Okay.
அக்கா ஞாபகமாக இருக்கும். ஏக்கா உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும், மறந்துடக்கூடாதுன்றாங்களே.
நல்லா இருக்கு. வால்பாறை வந்து ஃபேமஸ்.
அக்கா அக்கா போதும் போதும், அப்படியே இருங்க. சரி ஆ தௌசண்ட் கடிச்சிருங்க.
Okay okay. ஆ ஆமாங்கக்கா, ஏன்னா என்கிட்ட கேஷே இல்லை. அக்கா அனுப்பிட்டேங்க்கா. முக்கரா பெட்ரோல் போகலாம். கிட்டத்தட்ட ஃபுல் அங்கே ஒரு ஏழ்நூறு ரெண்டாயிரத்தி எழுநூறுபாய்க்கு அடிச்சுன்னுக்குறோமா. ஆ நீங்கள் வந்துடும். கிட்டத்தட்ட பெட்ரோலுமே பெட்ரோலில் மட்டுமே ரெண்டு எழுநூறுபாய்க்கு போட்டிருக்கோம். இது அவ்வளோதான், அப்போ போயிடும் எங்கே போட்டாலும் சரி. ஏன்னா நம்ம போகிறது வந்து ஃபாரஸ்ட் ரோடு அதிரப்பள்ளி, அதில் மறுபடியும் எங்கே பெட்ரோல் பங்க் இருக்குன்னு நமக்கும் தெரியாது. விட்டு ஏற்றிடுவேன் பார்த்துக்கோங்க. டக்குன்னு போகிறத விட்டு அட கையை காமிச்சிட்டு பொறுமையாக போகிறாங்க.
ஈன
இல்லை நின்று போங்க. ஆ
அரசு மேல்நிலை பள்ளி வால்பாறை.
இன்றைக்கி ஸ்கூலா
ஸ்கூல் தான் கேட் வாங்கணுங்க. யாருன்னா போட்டுருந்தாங்களா பன்னெண்டு கேட் பத்து கௌதம் தானே
கௌதம்?
நீ சொன்னே மனோஜுக்கு
இங்கே ஜாக்கெட்லாம் எவ்வளோ இருக்கும்? ஜாக்கெட் ஒன்று, ஜர்க்கின் ஜர்க்கின் ஒன்று வாங்கிக்கலாம். ஜாக்கெட்டுன்ற பாரு, ஜர்க்கின். ஆ ஓ வால்பாறை சாக்ஸ் எல்லாம் ஒர்க்காலாம் அந்த மாதிரி தான் போட்டுன்னு போவானுங்க.
வால்பாறை சாக்ஸ் சென்றியா
நம்ம வால்பாறைக்கு இங்கே வந்து வாங்கின்னு போயிடலாம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வால்பாறை இங்கே போட்டுறா.
என்னது?
வால்பாறை இது காலேஜ்.